Welcome to Apoorvaa's Nalabagam. Payasam பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் நம்ம எப்பவுமே பால் பாயசம் பண்ணுவோம், இல்லை பருப்பு பாயசம் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக புதுமையாக ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பாயசம் தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு லைலான் ஜவ்வரிசி, குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்க, அந்த ஜவ்வரிசி தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு தண்ணி போட்டு கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு எடுக்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அதே மாதிரி இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துடும். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். லேசாக வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அப்போ நல்லா வாசனை நல்லாயிருக்கும் நமக்கு பாயசத்துக்கு. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி பாசிப்பருப்பு ரெண்டத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம ரெண்டும் சேர்த்து இந்த கப்பால் மொத்தமாக ஒன்றரை கப் எடுத்துருக்கோம். ஒன்றரை கப்புக்கு நம்ம மூணு கப், ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சா சரியாக இருக்கும். ஒன்றரை கப் எடுத்துருக்கிறதால மூணு கப் அளவுக்கு தண்ணி அதே கப்பால் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு கப் தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. அதிகமாக விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், ரொம்பவும் குழஞ்சி வந்துடும். ரெண்டு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பாசிப்பருப்பு ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் தான் நம்ம எல்லாமே அளந்து எடுத்துருக்கோம். அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கப் வெல்லன்றது கரெக்டான இனிப்பு சுவையோடு இருக்கும். நீங்கள் கூடி குறைச்சி உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி குறைச்சி இல்லை கூடவோ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம பாகு பதம்லாம் பார்க்க வேண்டாம். அந்த வெல்லத்தில் இருக்க மண் தூசு வடிகட்டிக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி தான் கொதிச்சு வந்திருக்கு. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் தான் விட்டுருந்தேன், ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு, பாசிப்பருப்பும் வெந்திருக்கு. அதே சமயத்தில் அடி பிடிக்கல, கரெக்டான பதத்தில் நமக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் காஞ்ச பிறகு நான் இதில் ஒரு பத்து முந்திரி இருக்கும், ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கேன். நான் முந்திரி மட்டும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உலர் திராட்சை பாதாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரியை சேர்த்துட்டு அந்த முந்திரி நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ முந்திரி நல்லா ஃப்ரை ஆன பிறகு இதை நம்ம நெய்யை வடிச்சிட்டு முந்திரியை மட்டும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே நெய்யில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம தேங்காய் அந்த மாதிரி பல்லு பல்லாக சேர்க்கும்போது சாப்பிடும்போது வாயில் கடிபடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் நெய்யில் பொரித்து சேர்க்குறதால. இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நெய்யை வடிச்சிட்டு அந்த தேங்காவை மட்டும் முந்திரி எடுத்து வச்சுருந்து அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே நெய்யில் நான் ஒரு பெரிய சைஸ் கேரட் ஒன்று அந்த காய் சீவர சீவரில் சீவிட்டு வச்சுருக்கேன். அந்த பெரிய பெரிய ஹோலாக இருக்கும் பாருங்கள், அதில் போட்டு சீவிக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நெய்யில் நல்லா வதக்கும் போது கேரட் வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கேரட் கொஞ்சம் நேரம் மாறிட்டு வெந்து வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த கேரட்டு கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த வெள்ளை தண்ணியில் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். கலந்து விட்டுட்டு என்னதான் நம்ம இனிப்பு செய்தாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா தான் நமக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக கொதி வந்திருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறதா இருந்துச்சுன்னா இப்போ சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தவுடனே அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பசும்பால் தான் சேர்க்க போகிறேன். பசும்பால் ஏற்கனவே நான் காய்ச்சி ஆற வச்சுட்டேன். இதுவுமே லைட்டாக ஆறி இருக்கணும். நல்லா ஆறின பிறகு சேர்த்தோம்னா தான் நம்ம சேர்க்குற பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆற விட்டுருங்க. இப்போ பாயசம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு நான் ஆற விட்டுருந்தேன். ஆறி வந்துருச்சு. இப்போ நான் கொதிக்க வச்சுருந்த பாலுமே ஆறிடுச்சு. ரெண்டு கப் அளவுக்கு, அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பால் கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பாலை சேர்த்துட்டு அது கூடவே இந்த முந்திரி நம்ம பொரித்து வச்சிருந்த தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. திரும்ப நம்ம அடுப்பில் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாயசத்தில் நல்லா ஒன்றா சேர்த்து எல்லாமே அந்த பாலோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா சுவையான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி கேரட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி பாயசம் பண்ணாமல் இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.